பொம்பளையா?
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகம் மனக்கந்தா. அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகம் மனக்கந்தா. வெள்ளால வருகிறடி. வெள்ளான வருகிறடி, உள்ளமெல்லாம் உருகுதடி. வெள்ளான வருகிறடி. வெள்ளான வெள்ளனடி, எங்க முழு தாதானடி. வெள்ளான வெள்ளனடி, எங்க முழு தாதானடி.
என்னையா என்னமெல்லாம் கண்ணாடி வருவா.
ஆனா மத்தாக்கிறேண்ணா, உனக்கு 2500 எதுக்கு பணம் கொடுக்குறமா இல்லையோ, இந்த அடிக்கு கொடுக்கலாம்.
அண்ணா சங்கீத் அண்ணா, ஐயோ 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 அப்பா, சங்கீத் அண்ணா இங்க வாங்க அண்ணா.
ஏப்பா எங்கப்பா குத்துற வலிக்காதே?
உள்ள போடா.
ஏப்பா ரத்தம் வந்துருப்பா.
ரத்தம் வர மாதிரியே குத்துவோம். நான் மாட்டிக்கிட்டு அத்தை போகிற பெருசில் கூட குத்தி போடலாம், சின்னதில் ஆகாதாட்டு. பேசி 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 பணத்தை வாங்கி விட்டா ஊமை பொண்டையாட்டமே இருப்பேன்.
சங்கீத் அண்ணா இந்த ஒரு அண்ணா சங்கீத் அண்ணா,
வாங்கி வாங்கி அங்க பாரு. பிள்ளை ஏன் அப்படி வேஷம் போட்டு லோனு கட்டுறதுக்கு சம்பாதிக்கிறா பாத்தியா? நம்மளையெல்லாம் 10 பிச்சாவுக்கு பிரயோஜனம்டா. மூடிட்டு உட்காரு.
ஏ சங்கீத் அண்ணா இங்க வாங்க.
ஏன்டா அப்படி, என்னடா அப்படி 10 நைட்டு கூத்தாடுறவங்க நல்லா இருக்கிறாங்க, ஏன்டா பிடிக்கிறீங்க?
அண்ணா ஒரு தன்னந்தனிமையா ஒரு பொட்டை பிள்ளை வந்துக்கிற ஒரு குஞ்சான குஞ்சு காணோமே.
ஏமா கண்ணே? ஆ
பாரு, இவளுக்கு ஏத்த குஞ்சுங்க தான் அந்த குஞ்சு சரியா இருக்காரு.
அண்ணா என்ன சொல்ற?
பாரு, நீ வர்றவனு பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
ஆ
போய் எங்க படிக்க போகுது?
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
அங்கேயே தான் போகணும். 10 மணி போயிட்டுனா சொல்ல போயிடும். எடுத்து மண்டமால அடிச்சு விடுவாங்க போல.
அண்ணா சங்கீத அண்ணா, எனக்கு பேசுறதுக்கு ஒரு அருமையான ஆளு வேணும்.
ஓய். ஆ பேசுறதுக்கு எங்க இருந்து கூட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஆமா,
நம்ம சேலம் ஜிஹெச்ல நம்பர் 1 ஸ்பெஷல் டாக்டர்.
சேலம் ஜிஹெச்சில் இருந்தா அட நம்பர் 1 ஸ்பெஷல் டாக்டர்.
ஆமா
ஏண்டா அது என்ன நம்பர் 1 ஸ்பெஷல் டாக்டரு?
அட சரி சரி.
ஆமாண்ணா, பெரிய படிப்பு.
ஆ சரி.
என்ன படிப்பு தெரியுமா?
என்ன படிப்பு?
MBBS plus engineering.
MBBS Blessing engineering.
Plus engineering.
ஏய் பிழைச்சிங்கன்னா அது பெயிண்ட் அடிக்கிறது அழுப்புற.
அந்த பிள்ளை சொல்லல, MBBS plus engineering.
MBBS plus engineering.
பெரிய படிப்புமா.
பெரிய படிப்பு.
எங்க போய் படிச்சிருக்கான்?
எங்க?
நாசா விஞ்ஞானத்துல போய் படிச்சு வந்திருக்கான்.
விஞ்ஞானத்துலயா?
ஆமா, நாசமா போடுமா, நாசா விஞ்ஞானம் மேல் உலகத்துல போய் படிச்சு வந்திருக்கான்.
நாசமா போனவன்
நாச விஞ்ஞானம் மேலோகத்துல போய்.
ஆமா ஆமா,
ஏன்னா மேலோகத்துல போனவங்களை நீ காணாம
என்னமோ தப்பி தவறி வந்துட்டான்.
தப்பி தவறி வந்துட்டானா?
சத்தம் கூட சாமி.
அவன் அங்க இருந்து நம்ம நல்லா சேலம் ஜிஹெச் கூட்டு வந்திருக்கோம்.
அட
பொம்பளைங்களுக்கே ஸ்பெஷல் டாக்டருமா.
அட பொம்பளைக்குன்னு ஸ்பெஷல் டாக்டர்.
ஆமா,
ஆமா,
அட
பகவான் என்ன ஒண்ணு
பிரசவம் இருக்கல, பொம்பளைங்க மாசமா இருந்தா குழந்தை பிறந்தனே சத்தளவும் இல்ல, செத்த அந்த செத்தையை எடுத்து நம்ம டஸ்ட்பின்ல போடுறப்ப அப்படியே அந்த,
ஆமா ஆமா, சத்தலுவோம் டஸ்ட்பின்ல. ஆ
டஸ்ட்பின்னா குப்பை தொட்டி
அட ஆமா, நான்
ஆ
அப்படி சொல்லு.
குப்பை தொட்டியில போடுவோம்ல, ஜன்னல் ஓரத்துலயே ஓரமா உட்காந்துருப்பான்.
ஆ
குப்பை தொட்டி ஓரமா செத்தையை போட்டோன்னு லவக்குன்னு தூக்கிட்டு போயிடுவான்.
ஆ லவக்குன்னு தூக்கிட்டு போயிடுவான்.
ஆமா, தூக்கிட்டு போய் என்ன தெரியுமா பண்ணுவான்?
ஆ ஆ
செத்தையை வறுப்பான். எண்ணெய் கடுகு எல்லாத்தையும் போட்டு வறுத்து செத்தையை முழுங்கிட்டு லைட்டு மாதிரி தோரணம் எழுதி வச்சிருக்க.
ஆ ஆ
எப்படி தெரியுமா கூப்பிடுற?
ஆ
செத்தையை முழுங்கி செக்யூரிட்டி வாட்ச்மேன்,
அட சத்தியம் முழுங்கி
போனையா
security watchman.
Security watchman கோணைங்க.
ஆமா கோனே, இல்லைன்னா ஏன் நீ அவ்வளவு தூரம் போற?
ஆ ஆ தண்டாங்கு புரு.
இல்ல டண்டாங்கு டுர்ரு. ஆமா, அப்படி கூப்பிட்டீங்கன்னா நாய் வாலாடுற மாதிரி ஆடிட்டு வருவான்.
சரி அண்ணா
ஒடுக்கலுமா வரையன்.
ஏண்டா டே,
ஒரு கிழமை வரேன்.
ஓய்,
நீங்களும் துணைக்கு வந்தீங்களா வேலைக்கு வந்தீங்களா?
ஏன்னா என்ன ஆச்சு? உன்னை நல்லா ஏத்திருப்பனே
என்ன படுத்தா இருக்கு மேலையா?
பிள்ளை கிட்டனா.
ஏன் டேய் என்ன ஒரு நீ பக்கமாக சங்கரின்னு கொடக்கடைக்கு போமா?
ஓய், இங்கதான் பக்கமா சங்ககிரி. இல்லப்பா சங்ககிரி.
சங்கரி எத்தனை லாரி பஸ் வருது?
ஆ, அதான் நிறைய வருதா.
எத்தனை வேகத்தடை வருது?
அதெல்லாம் ஒரு 10-15 ஏக்கர் வருமா?
வண்டியில தானே வந்த, ஏன் உளுந்து சாவ மாட்டேங்கிற?
ஆமா. ஏன்னா நான் உளுந்த சாவு வரல எனக்கு.
இந்த ஆத்தா மேல சத்தியமா நீ உக்காந்தே தானே சாவ போற.
சத்தியமா நீ நின்னுட்டே தானே சாவ போற தாயேடு.
மூடிக்கிட்டு போ.
ஓய்,
ஏன்னா உங்களை நம்பிதான் போறேன்.
ஆயா அவனை நம்பாயா, உனக்கு பின்னால இருக்குது வம்பாயா.
ஆ சரி.
உனக்கு நம்புறதுக்கு இன்னொரு ஆள் இருக்குதாயா?
ஆ ஆ
நீ அதை நம்பு, உன் என்னையும் நம்பு, உன்னை கொண்டு போய் நிறுத்துறேன்.
நீ அங்க உள்ள போகாத, இங்க உட்காரு. சரி போயிட்டுறேன்.
ஆ, சரி போயிட்டு வா.
சரி.
போய் பார்க்கலாமா?
ஆ, போய் பாருண்ணா. அதுனா டைட் அப்படி
ஏண்டா நான் தானே பையன் அந்த பையன் இந்த பையன் மத்தாளுக்கார புண்டை பையனு கேட்டேன்.
உம்மால ஓங்க.
ஏண்டா?
தூக்க போறான். போடுறா தூக்கு.
இல்ல நான் இருப்பேனே.
5 நிமிஷமா பொழைக்கணும் மாட்டேன் நானு. எத்தச்சோடு சுண்ணி பையன் போடா போடுறா மம்முட்டி புண்டை.
டேய் கோவிந்தா மனசு, டேய் கோவிந்தா மனசு விடாதடா. டேய் இருடா போறேன்டா.
தேவடாட்டு பையன் கேக்குறான்டா. இன்னும் பாலு பொழைக்கணுமா நான்?
நீ இருக்கிறதுக்கு சாவர ஏண்டா?
நீங்க சாவறதுக்கு புது புடவை தான் கிடைச்சதா?
ஆண்டாடா தாயலு.
எதுல செத்தா என்ன போடா.
எதுல செத்தாலும் சாவறது சாவறதாண்டா.
அதுல இருக்க அதுக்கு அதுல கழுத்து மாட்டாது இத்தாடா.
போய் தொலைடா, எழுந்துட்டு போடா.
டக்குன்னு சுருக்கம் போடா
ஆமா ஏ இருடா தாயலு.
போடுறா. இந்த பாலு பொழைக்கணுமா நான்? தூக்கு சுருக்கு வைடா.
ஆ வச்சுடா.
வை. மேலே சுருக்கு கீழே சுருக்கங்க.
நான் வைக்கிறேன் இரு. நான் என்ன முன்ன பின்ன தூக்கு போட்டு பழக்கம் இருக்குதா சொல்லு.
இது என்ன புது பழக்க மாட்டேன்.
ஆமா நான் கொஞ்சம் புது பழக்கம் தான்.
வாடாடி வாடா.
டேய் வாடா கோவிந்தா, கழுத்து வைடா, கழுத்து வைடா கரெக்டா.
ஏய், சுருக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துக்குதுப்பா, பேசலாம். கோயந்தா நீ சாவர் கோயந்தா.
தூக்கு போடுறது இத்தனை பேரா?
இது என்னடா தொட்டிலடா கட்டி
அடா அழுப்ப நீயே செட் ஆக மாட்ட.
போடா. அண்ணா அண்ணா இந்த மாதிரிலாம் பொழைக்க மாட்டேன்.
நீ சாவடா மேல.
அண்ணா கொஞ்சம் புடவை பெருசா இருக்குதுண்ணா.
முன்ன புண்டு செத்துந்தா
செத்திருந்தா சுடுகாடு தெரியும்.
சீக்கிரம் போடணும் போடு. ஏன்னா எத்த சோட்டு பொம்பளைவ என்னை பார்த்து தேவடி ஓட்டு பையன் பிடிக்கிறான்.
ஆ ஏப்ப உயிரோடு இருக்கலாமா?
இறக்கலாமா?
இருக்கக்கூடாது.
களத்து விட்டு பாரு.
ஆ போட்டேன்.
எதுக்கு?
களத்து விடு.
அது எப்படி ஒண்ணு கேட்குறேன், அப்படி மாட்டணும்.
ஆ அளவு கரெக்டா இருக்குதா?
ஆ
ஆ
ஏன்னா என் களத்தும் உன் களத்தும் ஒண்ணு தானே.
ஆமாம்.
ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
சாவி கொடு.
என்னடா பண்ற?
என்ன ஊர் நீ?
நான் குறுக்கப்பட்டி, குறுக்கல்பட்டி.
குருக்கல் பட்டி.
ஏன் உங்க வீட்டுக்காரி கோச்சிட்டு போயிட்டாளா?
ஏனா
இல்லையா?
ஏன் காடு தோட்டம் இல்லையா?
இருக்குது.
உங்க பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போறதில்ல?
போறாள.
போறாள்.
ஆ இல்லை இல்லை இருக்குது.
உங்க வீட்டுல சண்டையா? ஏன் கூத்து இல்லையா? சோத்துக்கு இல்லையா?
இல்லை இருக்குது.
என்ன மாதிரி இங்க வந்து தூக்கு போடுற?
ஏன்னா சாவுன்னு சொல்லிட்டு என்ன சாவுன்னு சொல்கிறேன்.
ஏடா சாவறத நீ தானே சாவறண்ணா.
ஏன்னா சாவறது தூக்கு போட தெரியாது. எத்தனை விதம் இருக்குது சாவறதுக்கு?
அதான் பாரு, ரயில் ரோட்ல அடிபடி சாவ மாட்டா.
நான் பொழைக்க வைக்கிறதுக்கு எத்தனை பேர் வர மாட்டாங்க.
ஆ
எப்படா சாவோடு பாரு 3 பேர்.
செத்தா காலையில ஒரு
டேய் கோவிந்தா செத்து போயிட்டீல?
எங்கடா பிள்ளைய காணோம்?
இல்ல நாய் தூக்கிட்டு போயிடுச்சுடா கோவிந்தா.
பெருகாமங்கள் இருக்காங்க.
அது அவரா? என்னடி என்ன என்ன
என்ன என்ன புண்டவா எனக்கு கட்டுப்பிடுவாங்க.
ரைட்டு சூப்பராக போச்சு.
கட்டுவாடு.
ஏயா என்னோட வாய் சிகரெட் அடிக்குது, என்னோட வாய் ஆனிச்சு போடுது,
ஆ இது பழைய கதை.
ஆ சரி.
என்னோட வாய் சூடாக டீ குடிக்குது, என்னோட வாய் கரும்பு திங்குது, என்னோட வாய் பட்டாணிகளை குறைக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வாயின்னு சொல்றையே, அது ஒரு சிகரெட்டு தான் அடிக்குமா? சிகரெட் அடிச்சு எந்த வழியா புகை விடும்? ஒரு கரும்பு தான் கடிக்குமா?
இப்போ கோயால கேளு.
கோயந்தண்ணா கேட்டியா?
எத்தனையோ தமிழ்நாட்டில் செட்டில் பார்த்துருக்கோம். நம்ம செட்டில் தானே சில்லற புண்டை.